கரூர் போலீஸ் ஸ்டேஷன் ஏட்டு யுவராஜ் மற்றும் கான்ஸ்டபிள் கோபிநாத் இருவரும் ஹைவே ரோந்து பணியில் ஈடுபட்டனர். புன்னம்சத்திரம் டாஸ்மாக்கில் மது அருந்திவிட்டு வாய்க்காலில் இறந்து கிடந்தவர் குறித்த விசாரணைக்கு சென்றனர். மது போதையில் பொதுமக்களிடம் ஒழுங்கீனமற்ற முறையிலும் ஆபாச வார்த்தையிலும் திட்டினர். இதை அப்பகுதி மக்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டனர். விசாரணை நடத்திய எஸ்பி பிரபாகர் இருவரையும் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார்.
சார் இருங்க சார். சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
கட்டி வச்சிருக்கேன். வண்டி வந்து வெளியே போச்சு. இல்ல இல்ல, இவனை குத்துறான். இவன் வந்து யாரும் பேசிடக்கூடாது.
நான் இங்கேயே நிக்கிறேன், போய் கத்தி எடுத்துட்டு இங்கேயே நான் நிக்கிறேன்.
ஏ ஏ உண்டாமல. ஏ சிலம்பா, ஏ சிலம்பு, டேய், நான் எதுவுமே பண்ணல. ஒருத்தன் செத்து போயிட்டான், அதுக்காக நிக்கிறான். அவன் என்னை உங்களுக்கு சரியா?
சார் இங்க வாங்க சார்,
ஏ சாரு.
இங்க வாங்க.
அது இல்லைங்கிறானே, தெரியலங்கிறானுங்க. ஆக்சுவலாக போதை வந்து அப்படி மல்லாக்கு விழுந்தானா இல்லை எவனை அடிச்சு போட்டான்னு தெரியல. ஆமாம் ஏப்பா, ரோட்ல அந்த பாலம் மேம்பாலத்துலப்பா, மேம்பாலம் சுற்றிக்கலாப்பா, சுற்றிதான்ப்பா. ஆ ஆ ஆ. அதெல்லாம் அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. ஆ ஆ ம் சரி, ஆம்பளை வந்துருச்சு. ம் தாரணி தாரணி ஆஃப் பண்ணுச்சு. ஏ ஆட்டோ, ஏய்.